வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். hindustan times அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் இருக்காங்களே சேனல், அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்டிஐயில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. லாஸ்ட் லெவன் இயர்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மொழிகளுடைய வளர்ச்சிக்காக, மொழிகளை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக எவ்வளவு கோடிகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க, எந்தெந்த மொழிகளுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டு அந்த கேள்விக்கு விடை வந்து கிடைச்சிருக்கு. அதை hindustan times அவங்களுடைய சேனலில் வெளியிட்டிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி தமிழக முதலமைச்சர் stalin இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Sanskrit gets the crores, Tamil and other southern Indian languages get nothing but crocodile tears. போலி பாசம் தமிழுக்கு, பணமெல்லாம் சான்ஸ்கிரிட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் stalin அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. மதுரை எம்பி சு வெங்கடேசன், திமுகவுடைய எம்பிக்கள்லாம் இப்போ இதை எடுத்து வச்சுட்டு பயங்கரமாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக hindustan times அவங்க ஆர்டிக்கலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் லாஸ்ட் லெவன் இயர்ஸில் சான்ஸ்கிரிட்டுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதே தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஒடியா இந்த மொழிகள் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் சேர்த்து நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சான்ஸ்கிரிட் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியா, ஆனால் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா இது எல்லாத்தையும் சேர்த்து வெறும் நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபா. புரியுதா? போலி பாசம் வந்து தமிழுக்கு, பணமெல்லாம் சமஸ்கிருதத்துக்கு அப்படின்னு முதலமைச்சர் stalin அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, விளக்கம் சொல்ல முடியாது, பதிலடி என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஃபேக்கான நரேட்டிவ் எல்லாத்தையும் எப்பயே annamalai போட்டு உடைச்சிட்டாரு. திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்த போது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவங்க தமிழுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க, அவங்க சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத எப்போவோ போட்டு உடைச்சிட்டார் annamalai. இந்தாங்க வேணா இரண்டாவது முறையாக பாருங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சில ஆதாரங்களை கொடுக்குறாங்க. அந்த ஆதாரத்தில் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சமஸ்கிருதத்துக்கு எட்நூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க டென் இயர்ஸுக்கு. தமிழுக்கு எவ்வளவு தெரியுமா? தமிழுக்கு வெறும் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் நிதி தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதுலேயும் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த ரெண்டு வருஷம் தமிழுக்கு எந்த நிதியும் ஒதுக்கீடு செய்யலை அப்படிங்கிறது ஃபிளாஷ்பேக்கில் தெரிய வருது. அப்போ என்னமோ திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் தமிழுக்கு ஒதுக்கீடு செஞ்ச மாதிரியும், அதை பாஜக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே வெகுவாக குறைச்ச மாதிரி பில்டப் கொடுக்காதீங்க. நீங்க ஆட்சியில் இருக்கும்போதும் ரொம்ப குறைவாக அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் தான் பத்து வருஷத்துக்கு தமிழுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதே சமஸ்கிருதத்துக்கு எட்நூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஏன்? ஏன்னா சமஸ்கிருதத்துக்கு இந்தியா முழுவதும் பதினெட்டு பல்கலைக்கழகங்கள் இருக்கு, பதினெட்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்கு சான்ஸ்கிரிட்டுக்கு. அதுல பதினேழு யூனிவர்சிட்டி யார் தெரியுமா கட்டினது? காங்கிரஸ் சென்டர்ல ஆட்சியில் இருக்கும்போது கட்டப்பட்டது. பதினேழு பல்கலைக்கழகங்கள் சமஸ்கிருதத்துக்கு. ஒரே ஒரு பல்கலைக்கழகம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு கட்டப்பட்டது. அப்போ டோட்டல் பதினெட்டு யூனிவர்சிட்டி சான்ஸ்கிரிட்டுக்கு இருக்கிறதுனால அதுக்கு ஏற்றாற்போல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. அதனால தான் லாஸ்ட் லெவன் இயர்ஸில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா தமிழுக்கு, எத்தனை பல்கலைக்கழகங்கள் இருக்குது? ஒரே ஒரு பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் தமிழ் யூனிவர்சிட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஒரே யூனிவர்சிட்டி மட்டும்தான் தமிழ் ஆராய்ச்சிக்காக கட்டப்பட்டிருக்கு. அப்போ ஒரு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்றாற்போல் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. யூபிஏ ஆட்சி நடக்கும்போதும் அப்படிதான், என்டிஏ ஆட்சி நடக்கும்போதும் அதே பேட்டர்ன் தான். என்னமோ புதுசாக பாஜக வந்து மாத்தின மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்க பார்க்கிறாரு முதல்வர் அப்படின்னு அண்ணாமலை இந்த டேட்டா எல்லாத்தையும் எப்போவோ கொடுத்துட்டாரு. அதை மறுபடியும் பாஜகவினர் எடுத்து சொல்றாங்க. சரி, இப்போ இன்னொரு பாயிண்ட் சொல்லலாம். லாஸ்ட் லெவன் இயர்ஸ்ல சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுதுன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காருல. அதுக்கு அடுத்ததாக எந்த மொழிக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு தெரியுமா? உருதுக்கு. உருது லாங்குவேஜுக்கு எட்நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு லாஸ்ட் லெவன் இயர்ஸுக்கு. மூணாவதா ஹிந்தி. ஹிந்திக்கு நானூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய். ஹிந்தி கூட்டணி பாஜக ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஹிந்திக்கு நானூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் லாஸ்ட் லெவன் இயர்ஸ்ல. இதே உருதுக்கு எட்நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சான்ஸ்கிரிட்டை பத்தி மட்டும் பேசுறாரு, ஏன் உருதை பத்தி பேசல? சொல்லியிருக்க வேண்டியதானே. சான்ஸ்கிரிட் மாதிரி உருதுக்கும் கோடிக்கணக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது, ஆனால் தமிழ் மற்றும் சதர்ன் இந்தியன் லாங்குவேஜஸுக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு இந்த வரியை எழுதும்போது சான்ஸ்கிரிட்னு மட்டும் எழுதிருக்கீங்க, உருதையும் சேர்த்து எழுத வேண்டியதானே, ஏன் எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிடுக்குப்பிடி கேள்வி கேட்குறாங்க. டோட்டலாக நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், அடுத்து ஒடியா நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி டோட்டலாக சொல்லியிருக்காங்களே. அதில் தனித்தனியாக ஒவ்வொரு மொழிகளுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நூற்றி பதிமூணு கோடி ரூபா, தெலுங்குக்கு பன்னெண்டு கோடி ரூபா, கன்னடத்துக்கு பன்னெண்டு கோடி ரூபா, மலையாளத்துக்கு நாலு கோடி, ஒடியாவுக்கு நாலு கோடி. இப்போது கர்நாடகாவில் பாஜக ஆட்சி தானே நடந்துச்சு, பிஜேபி அங்கே ஆளுங்கட்சியாக இருந்திருக்காங்க பல வாட்டி. ஆனால் கன்னடத்துக்கு நாலு கோடி ரூபா தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதனால இந்த மொழிக்கு இவ்வளோ தான் ஒதுக்கீடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. யூனிவர்சிட்டிஸ் எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஏற்றாற்போல் தான் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. தமிழுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்படணும் அப்படின்னா கடந்த அறுபது எழுபது வருடங்களாக தமிழகத்தை ஆட்சி செய்த, மாறி மாறி ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் ஏன் தமிழுக்கு பல்கலைக்கழகத்தை அதிகமாக கட்டலை? ஒரே ஒரு யூனிவர்சிட்டி மட்டும்தானே கட்டப்பட்டிருக்கு, எம்ஜிஆர் கட்டினார், அதை ஏன் கட்டலை, திமுக ஏன் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டோம் பாஜக மறுபடியும் மடக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். சுற்றி வளைச்சிட்டாங்க. இப்போ இந்த விவகாரத்தை மையமாக வச்சு திமுகவை சுற்றி வளைச்சு பாஜக கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டுக்கிருக்காங்க. ஸோ இதற்கு ப்ராப்பரான பதில் திமுக தரப்பு கிட்ட இருந்து வருதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.